நம்ம இலக்கியா சொல்கிற ஒரே ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே பாருங்க அத்தை, அஞ்சலி கர்ப்பமாக இருந்தால் நான் ரொம்ப சந்தோஷப்படுவேன். உங்களை விட வந்து பார்த்தீங்கன்னா பல மடங்கு சந்தோஷப்படுவேன். ஏன்னா அவள் வந்து பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு வந்த முறை வேணால் தப்பாக இருக்கலாம், ஆனால் வீட்டுக்கு வந்து ஒரு வாரிசை பெற்று கொடுக்குறா அப்படின்னா அதில் எனக்கு ரொம்ப சந்தோஷம். ஆனால் இதில் நிறைய தப்பான விஷயங்கள் நடந்திருக்கு, அதை மட்டும் நீங்கள் தெளிவாக புரிஞ்சுக்கோங்க. அஞ்சலி ப்ரெக்னெண்ட்டாக இல்லை அப்படிங்கிறது முழுக்க முழுக்க உண்மை. என்னால் ஒரு பர்சன்டேஜ் கூட வந்து பார்த்தீங்கன்னா நம்பவே முடியாது அப்படின்ற மாதிரி வந்து சொல்ல ஆரம்பிச்சுறாங்க. இதை கேட்டதும் ஜானகி வந்துட்டு, சரி இலக்கியா, உனக்காக கடைசியாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு அட்டம்ப்டை நான் பண்ணி பார்க்குறேன், அந்த டாக்டரை வந்து பார்த்தீங்கன்னா வர வச்சு நான் எல்லாத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா கண்டுபிடிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இலக்கியா கிட்ட சொல்லிடுறாங்க. அதன்படி வீட்டுக்கும் டாக்டரை கூப்பிட்டு இப்போது இந்த அஞ்சலியை டெஸ்ட் பண்ணுறதுக்கு ரெடியாக நின்றுட்டு இருக்காங்க. அதுக்கு முன்னாடி என்னவெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போது நம்ம இலக்கியா இப்படி வந்து பேசிகிட்டு இருக்கிறத கேட்ட உடனே கௌதம்க்கு பயங்கரமான அதிர்ச்சி. இங்கேருந்து வீட்டுக்கு போகிற வரைக்கும் கௌதம் வந்து பார்த்தீங்கன்னா எதுவுமே பேசுறது கிடையாது. வீட்டுக்கு போனதுக்கப்புறமா கௌதம் கிட்ட கௌதம் வந்துட்டு, இலக்கியா நீ வந்து பார்த்தீங்கன்னா அங்கே கோவிலில் என்ன பேசிகிட்டு இருந்தீங்க எல்லாமே நான் கேட்டுட்டேன். அஞ்சலி அந்த பொண்ணு மேலே வந்து பார்த்தீங்கன்னா உனக்கு என்ன அவ்வளோ கோவம், அவள் கர்ப்பமாக இருக்கா இல்லை, அவள் வந்து பார்த்தீங்கன்னா கர்ப்பமாக தான் இருக்கான்னு சொல்லிட்டு எல்லாருமே நம்புகிறாங்க. ஆனால் நீ மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா அவள் கர்ப்பமாகவே இல்லைன்னு சொல்லிட்டு இவ்வளோ ஏன் இது பண்ணிகிட்ருக்க, அவள் மேலே உனக்கு என்ன தான் காண்டு அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்கும்போது தான் கௌதம் என்ன பேசிகிட்டு இருக்கீங்க, நான் அவள் மேலே காண்டாக இருக்கிற மாதிரி அவங்களுக்கு தெரியுது, நான் சொல்கிறத கேளுங்க. அது மட்டும் இல்லாமல் இங்கே வந்து அவங்க இப்படிலாம் பண்ணுறாங்க அப்படிலாம் பண்ணுறாங்க அப்படின்றதெல்லாம் எனக்கு பிரச்சனை கிடையாது. ஆனால் அதே சமயம் வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சலி வந்து அதாவது அஞ்சலி உண்மையிலேயே கர்ப்பமாக இருந்தால் எனக்கு சந்தோஷம்தான். ஆனால் அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா என்ன ஏது அப்படின்றத முதல்ல நான் விசாரிக்கிறேன், அதில் வந்து பார்த்தீங்கன்னா உண்மை தெரிய வரட்டும், அதுக்கப்புறம் எல்லாத்தையுமே பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அடுத்ததாக நம்ம ஜானகி இருந்துட்டு இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அவங்க அந்த டாக்டருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபோன் பண்ணி சொல்கிறாங்க. இலக்கியா சொன்ன ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அஞ்சலிக்கு அந்த டாக்டர் வர்றது தெரியவே கூடாது, நீ கார்த்திகை வந்து பார்த்தீங்கன்னா முதல்ல உங்கள் வசப்படுத்திக்கோங்க, எப்படியாச்சும் வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சலியை செக் பண்ணி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லணும். அஞ்சலி அதாவது டாக்டர் வாயால் எனக்கும் கேட்கணும்னு ஆசை இருக்குது, நீங்கள் மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா செக்கப்பு செக்கப்புன்னு சொல்லிட்டு வந்து போயிட்டு வந்துடுறீங்க அப்படின்ற மாதிரி கார்த்திக் கொஞ்சம் மனசை டச் பண்ணுற மாதிரி பேசுங்க, அதில் வந்து பார்த்தீங்கன்னா கார்த்திக் வந்து ஓகே ஆகிடுவான் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிடுறாங்க. இப்போது டாக்டரே வந்து பார்த்தீங்கன்னா வர வச்சுறாங்க. டாக்டரை வர வச்சதுக்கப்புறமா அஞ்சலி இருந்துட்டு என்னாலலாம் வந்து பார்த்தீங்கன்னா மற்ற வேறு டாக்டர்கிட்ட வந்து செக்கப் பண்ணிக்க முடியாது அப்படி இப்படின்ற மாதிரி வந்து சொல்லும்போது நம்ம கார்த்திக் வந்துட்டு ஏன் செக்கப் பண்ணிக்க முடியாதுன்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறேன், இவங்க எங்களோட குடும்ப டாக்டர் தான், இவங்கக்கிட்ட நீ செக்கப்பில் பண்ணிக்கிறதுல எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாது, அவங்க செக் பண்ணி குழந்தை நல்லா இருக்குது நல்லா இல்லை அப்படின்ற மாதிரி தான் சொல்ல போகிறாங்க, இதில் உனக்கு என்ன பிரச்சனை அஞ்சலி அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கோவத்தோட எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா கேட்க ஆரம்பிச்சுறாங்க. அஞ்சலி ஒரு பக்கம் திரு திரு திருன்னு முழிக்க ஆரம்பிச்சுறாங்க. சரி இப்படி இருந்துட்டு இருக்கும்போது நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஏதாச்சும் ஒரு வழி பண்ணி தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு டாக்டரை செக்கப் பண்ணுறதுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அலோவ் பண்ணிடுறேன். கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா டாக்டர் வந்துட்டு செக்கப் பண்ணி பார்த்துட்டு உண்மை எல்லாத்தையுமே சொன்ன உடனே இப்போது நம்ம கார்த்திக்கு அதுக்கப்புறம் ஜானகிக்கு எல்லாருக்குமே பயங்கர அதிர்ச்சியாக ஆரம்பிச்சிருது. ஏன்னா இப்போது டாக்டர் சொல்லக்கூடிய ஒரு விஷயம் அஞ்சலி கர்ப்பமாகவே இல்லை அப்படிங்கிறது தான். அவங்கள முழுசாக செக் பண்ணணும், அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்தீங்கன்னா உண்மை என்ன அப்படின்றத சொல்ல முடியும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொன்னதுக்கப்புறமா நம்ம கார்த்திக் வந்து கேட்குறாரு அஞ்சலி கிட்ட, டாக்டர் சொல்கிறதெல்லாம் உண்மையா, உன் வயிற்றுல இப்போ குழந்தை இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கோவத்தோட கேட்க ஆரம்பிச்சுறாங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.